ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். மீன ராசிக்கு புத்தாண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த வருஷம்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியினுடைய தாக்கம் அதிகமாக தான் இருக்க போகுது. ஏன்னா ஒன்றாம் இடத்துல சனி சனி பகவான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் எங்கே இருக்காரு? ராசிக்குள்ளே இருக்கார். அப்போ இந்த வருஷம் ஆரம்பத்துலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் அப்படின்னு வரக்குள்ள பிளானட்ஸ் வந்து ஆண்டு கொள்கையில் சனி பகவான் எடுப்போம். அதுக்கப்புறம் குரு, ராகு, கேது, இந்த நாலு பிளானட்ஸ் தான் மிக மிக முக்கியமானது. இப்போ நம்ம பலன்களுக்கு போவோம். வேலை எப்படி இருக்கும் சார்? ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு வந்து ஒரு குற்றம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கல, ஒரே தொல்லைகளாக இருக்குது, படித்த படிப்புக்கான வேலை கிடைக்கல. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுனேன் சார், எனக்கு கிடைக்கலனா இந்த தடவை அரசாங்க வேலை கிடைக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் இந்த தடவை உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். ஏன்னா குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா இந்த தடவை நாலாம் இடத்துல இருந்து தொழில் ஸ்தானத்தை பார்த்துறாரு. அப்போ தொழில் ஸ்தானம் வேலை இப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாதாரண வேலைக்கு போகிறவங்கலேருந்து ஐடியில் இருக்கிறவங்களுக்கும் அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்குமே வேலை நிச்சயமாக கிடைக்கும். குறிப்பாக பெண்கள் வந்து நிறைய வேலைகளுக்கு வந்து முயற்சி பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த தடவை அவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை வந்து கிடைச்சே தீரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அதற்கு அடுத்ததாக தொழில் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிறு குறு வியாபாரியிலேருந்து பெரிய முதலாளிகள் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டத்தை அடைந்த உங்களுக்கு இனி கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தொழிலுக்கு உண்டான கிரகமே சனிதாங்க. அப்போ சனி ஜென்ம சனியில் என்ன பண்ணுவார்னா நமக்கு வந்து வேலையை அழகாக கொடுப்பார். ஒரு வேலை செஞ்சு நம்ம பணம் வரணும்னா தொழில் மூலியமாக தான் நம்ம பெரிய பணக்காரனாக ஆக முடியும். அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு லாபத்தை நிச்சயமாக கொடுத்தே தீர்வார். இப்போ சனி பகவான் தொழில் சொல்லிட்டோம். அப்போ தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல லாபமும் வரும். அதே டைமில் அதுக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனைகளும் இங்கே தொடரும். கொடுப்பாரு. பெரிய ஆப்பை வந்து கொடுக்குறதே இவர் தாங்க. அப்போ தொழிலில் வந்து ரொம்ப நிதானமாக இருங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் போன வருஷத்துலேருந்தே கொஞ்சம் சறுக்களை எதிர் பார்த்தீங்க. அதே தான் இந்த தடவை உங்களுக்கு வந்து கொஞ்சம் வரக்கூடும். அந்த சறுக்கல்களை சமாளிக்கணும், அதுதான் இந்த வருஷம் நாங்கள் எடுத்துக்கணும். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக பயப்பட வேண்டாம். ஏன்னா குரு அந்த பத்தாம் இடத்தை பார்க்கறனால சப்போர்ட் பண்ணுவார். அதில் வந்து நம்ம நிதானமும் பொறுமையும் இந்த தொழிலில் வந்து கடைபிடிக்கணும். ஸோ என்ன மாதிரி தொழில் நீங்கள் பண்ணாலுமே அந்த தொழிலில் கவனம் வேண்டும். அப்புறம் திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக மீன ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் வழியில் தான் நம்ம வந்து சொல்லுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி மற்றும் ரேவதி. அப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பூரட்டாதி நட்சத்திரங்களுக்கு நிச்சயமாக குரு பலன் இந்த ஆறு மாதத்துக்கு அப்புறமா நடக்கக்கூடும். ஃபஸ்ட்டு ஆறு மாதம் குரு பலன் இல்லை, ஆறு மாதம் ஜூனில் வந்து குரு டிரான்சிட்டு. அப்போ குரு டிரான்சிட்டு ராசியை நேராக பார்ப்பார். அப்போ குரு உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல போய் ராசியை பார்க்கக்குள்ள திருமணத்தை கொடுப்பார். மொதல் மூணு மாதம் நாலு மாதம்னா பொண்ணு பார்ப்பாங்க, வருவாங்க, வரன்களுக்கு வந்து ஜாதக கட்டம் கொடுப்பாங்க. அப்படியே இழுத்து நமக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். இழுபறி நிலைமையில வரும். ஜூன் மாதத்துக்கு பிறகு வந்து அந்த திருமணம் வந்து சுப செய்திகள், வீட்டில் வந்து மங்கள சத்தம் ஒலிக்கக்கூடும். படிப்படியாக தான் ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் போவீங்க. ஸோ அதில் வந்து நம்ம ஆஃப்டர் சிக்ஸ் மந்த் அதுக்கப்புறம் மேரேஜ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து நிறைய பேர் வயதான நாற்பது வயசாச்சு, நாற்பது நாற்பத்தஞ்சு இந்த வயசுக்காரங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் கண்டிப்பாக கனெக்ட் ஆகும் திருமணம். அதே மாதிரி ரீமேரேஜ், செகண்ட் மேரேஜ் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு மேரேஜ் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு ரெ ரெண்டாவது வாழ்க்கை வந்து இந்த தடவை கொடுப்பார். சனி பகவானும் குருவும் சேர்ந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு பிளானட்ஸையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ராகு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீனத்துக்கு இப்போ வந்து விரயத்தில் இருக்காங்க. அவங்க கடைசி ஆண்டு கடைசியில் வந்து பதினொன்றில் போகிறதுனால கண்டிப்பாக நமக்கு வந்து ரெண்டாவது இடம், ரெண்டாவது கல்யாணம்னாலே பதினொன்றாம் பாவகம் பார்க்கணும். திருமணம் ரீமேரேஜ் கனெக்டிங் கண்டிப்பாக நடக்கும் மீனத்துக்கு. அதே மாதிரி காதல் காதல் பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜென்ம சனி யாருக்கெல்லாம் ட்ராவல் ஆகுதோ அந்த இடத்துல தான் கள்ளக்காதல் வரும், அந்த இடத்துல தான் வந்து பிரச்சனைகள் வரும், அவமானப்படுவீங்க. உங்கள் வாக்கில் வந்து சனி பகவான் உட்காந்து வச்சு செய்வார். ஸோ நிறைய பிரச்சனையில் இடி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மின்னல் இடிபாடிக்குள்ளே நீங்கள் மாட்டினா எப்படி இருக்கும், அப்படியே வந்து அந்த மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் போட்டு நம்மளை அடித்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ காதல் பிரச்சனைகளை வாண்டடாக நம்மளை வந்து மாட்டி விடுவாங்க. ஜென்ம சனி தான் சொல்கிறோம். இது வந்து குற்றம் எதுக்கு இங்கே நடக்க போகுதுன்னா சனி பகவான் குற்றத்தை வந்து உங்களுக்கு சொல்லுவார். அப்போ நீங்கள் எப்படி பேசினாலும் அவர் உங்களுக்கு ஒரு ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்க போகிறார். அதுக்கு தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ நீங்கள் பேசக்குள்ளேயே கொஞ்சம் க நிதானமாக பேசி பொறுமையாக பேசி விட்டு கொடுத்து போகிறது, அனுசரித்து போகிறது. இதில் காதலில் வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் வரும். அதை தான் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம். பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதையும் நீங்கள் கேளுங்க. வந்து காதலை பொறுத்த வரைக்கும் யார் உண்மையாக இருக்காங்க, யார் பொய்யா இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கள்ளக்காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இவங்களுக்கு வந்து இன்செர்ட் ஆகும். அது வந்து நீங்கள் முப்பது வயசுலேருந்து அறுபது வயசில் இருக்கீங்க இல்லையா, அவங்க அவங்களுக்கு தான். ஏன்னா இது செகண்ட் இன்னிங்ஸு, செகண்ட் இன்னிங்ஸ்னால் ரெண்டாவது சுற்று சனி. அப்போ ரெண்டாவது சுற்று தான் முப்பதுலேருந்து அறுபது வயசுக்குள்ளங்க பொங்குச்சனி சுற்று. அதில் எங்கே வச்சு செய்வார்னா கள்ளக்காதலை வச்சு செய்வார். அப்போ கவனமாக இருங்க. வேலை செய்ய ஒரு இடத்துல ஒரு பெண் பேச வராங்கன்னா அவங்க என்ன எதுக்காக பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்க அப்படின்னுங்க. ஒரு ஆணும் அப்படி தான். ஒரு ஆணுக்கு பெண் இந்த இடத்துல கள்ளக்காதல் பிரச்சனைகள் மீனம் வந்து சந்திப்பார்கள். அதை கொஞ்சம் கவனமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக நம்ம வெளிநாட்டு வேலைக்கு வந்துடுவோம். வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் குருவின் பார்வை மீனத்தை பார்க்குறார். மீனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் பன்னெண்டாம் இடம். அப்போ மீனத்தில் இருக்கிறவங்க குறிப்பாக மீனம் ராசி எந்த ஊர் எடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லண்டன் எடுப்போம், யூகே யுனைடெட் கிங்டம் எடுப்போம். அதே டைமில் யூஎஸ்ஸும் அது கனெக்டிங் ஆகக்கூடும். ஸோ இந்த ஊருக்கெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தடவை வெளிநாட்டு வாய்ப்பு கொடுக்கும். சரி சார், யூகே மட்டும் தான் சொல்லுவீங்களா, அப்போ வேறு நாட்டுக்கெல்லாம் நம்ம ட்ரை பண்ணால் ஏசியா கண்ட்ரீஸ்லேயும் உங்களுக்கு வந்து வாய்ப்புகளை குருவின் பார்வை வரவுல யாருக்கெல்லாம் பன்னெண்டாம் இடத்துல குருவின் தொடர்பு வருதோ அவங்கெல்லாம் வெளிநாட்டில் தான் வேலை சம்பாதிப்பாங்க. வெளிநாட்டில் டாலர்லாம் இருக்கட்டும், ஈரோவாக இருக்கட்டும், சிங்கப்பூர் வெள்ளியாக இருக்கட்டும், மலேசியா ரிங்கிட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி பணத்தை வந்து அதிகமாக சம்பாதிப்பீங்க. வெளிநாட்டில் வேலை உறுதி, வெளிநாடு உள்நாட்டிலேருந்து பறந்து செல்லுவீங்க. உங்கள் குடும்ப சுமையை வந்து நிச்சயமாக இறக்கப்படும் இந்த வருஷம். இந்த வருஷம் ஒரே ஒரு நல்ல செய்தி என்னென்னா, வெளிநாட்டு இங்கே இருக்கிறதோட வெளிநாடு போகக்குள்ள இந்த கிரகம் கொஞ்சம் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சலை கொஞ்சம் கம்மி பண்ணும், அதை விடும். அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் வெளிநாட்டில் இந்த லாட்ரிலாம் ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். குருவினுடைய பார்வையில் இந்த லாட்ரி குரு தான் பெரிய பணம், அப்போ கண்டிப்பாக அதை கொடுப்பார். அதுக்கப்புறம் விவசாயம் செய்யக்கூடிய மக்களுக்கு விவசாய கிரகமே சனி தான். அப்போ ஜென்மத்தில் இருக்காருன்னா விவசாயத்தில் கொஞ்சம் அழுத்தத்தை கொடுப்பார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை சரியாக வராத நிலைமைக்கு வந்து தள்ளப்படுவீர்கள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலம் பார்த்து பயிர் செய்ய சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கரெக்டான வேவ்மெண்ட்டில் நீங்கள் வந்து எல்லாத்தையும் பண்ணணும். விவசாய மக்களுக்கு வந்து அவங்க ரொம்ப சின்சியராக டெடிக்கேஷனாக வேலை செய்வாங்க. ஆனால் அவங்களுக்கு தான் அழுத்தத்தை இங்கே வந்து சனி பகவான் கொடுப்பாரு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் மன அழுத்தம் வரக்கூடும். அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதை வந்து நீங்கள் எல்லாத்தையும் டைமிங்க்கு ஏற்ற மாதிரி பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்டு பிற்பகுதியில் கொஞ்சம் குருவின் பார்வை வர்றதுனால அந்த பயிர்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நன்மைகளை கொடுக்கூடும். அதே மாதிரி டே டேரெக்டாக நீங்கள் வந்து கொள்முதல் பண்ணலாம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த பம்பு செட்டு போடுறவங்க, இப்போ புதுசாக டிராக்டர் வாங்க போகிறோம், அவங்களுக்குலாம் சனி தான் டிராக்டரு பம்பு செட்டு இதெல்லாம் அது கண்டிப்பாக கொடுப்பாரு. விவசாய மக்களுக்கு பின்பு ஆறு மாதத்துக்கு அப்புறம் நல்ல செய்திகள்லாம் வரக்கூடும். வீடு வாகனத்துக்கு வந்து வரக்குள்ள இந்த வருஷம் நாலாம் இடத்துல குரு பகவான் ஆரம்பத்திலே வீடை கொடுப்பார். ஆனால் என்ன, இஎம்ஐ கட்டுற மாதிரி ஒரு பெரிய ப்ரெஷர் வரக்கூடும். உங்கள் கையில் பணமே இருக்காது, ஆனால் வீடு அமையும். ஆனால் அதுக்காக ஓடிட்டே இருப்பீங்க. கடன் வாங்கி கடன் வாங்கி கந்து வட்டிக்கெல்லாம் பணம் வாங்கி வீட்டில் இருக்கிற ஒய்ஃபோட பணத்தை அடமானம் வச்சு இப்படி அது சோர்ஸை கொடுத்துரும். ஆனால் அதில் அழுத்தத்தை கொடுக்கும். வீடு கண்டிப்பாக வாங்கினீங்க, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டாக இருக்கட்டும், புது ஃப்ளாட்டோ பழைய ஃப்ளாட்டோ, கண்டிப்பாக வீடுன்றதை இந்த இடத்துல மீனத்துக்கு வந்து சனியும் குருவும் கொடுக்க தான் போகிறாங்க. சரி, சனி குரு மட்டுமே சொல்கிறீங்களா, மற்ற பிளானட்ஸ்லாம் இது ஆண்டுகோள்கள்ன்றதுனால இவங்க தான் பேலன்ஸ் பண்ண போகிறாங்க, அதனால சொல்கிறோம். ஆண்டுகோள்கள் மாத பலன்களை நம்ம எடுப்போம். ஸோ இந்த வருஷத்தில் நிச்சயம் இதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் உச்சம் பெற்று ராசிக்குள்ளே வருவார். எப்போ வருவாருன்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல்லேருந்து ட்ராவல் ஆவார். இந்த ஏப்ரல்லேருந்து மே ஜூன் வரைக்கும் இந்த காலகட்டம் நாலு மாதத்தில் நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு வாகனம் வந்து வரும். இப்போ லைக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் ஆல்டோ வச்சுருக்கீங்கன்னா அதை போட்டுட்டு ஒரு ஹோண்டா சிட்டி எடுப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய கார்கள் வந்து எடுப்பீங்க. இருக்கிற டாப் அண்ட் வெஹிக்கிள்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுப்பீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ வாகன அமைப்பு உண்டு. வாகனத்தை வைத்து தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மீனத்துக்கு யோகமே. அதே மாதிரி ப பயணம் செய்யக்குள்ள கவனம் வேணும். சனி பகவான் வந்து ஆக்சிடென்ட்டு உருவாக்குவார். ஜென்ம சனியில் என்னங்க கொடுப்பார், ஏதாவது ஒரு பிரச்சனையில் கொடுப்பார் இல்லையா, அதனால தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கு அடுத்ததாக குழந்தை செல்வம். குழந்தை செல்வம் கண்டிப்பாக குருவின் பார்வை இந்த வருஷத்தில் ஜூன்லேருந்து வர்றதுனால குழந்தை செல்வத்தை எதிர்பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நீங்கள் கர்ப்பிணி ஆவீர்கள். ஸோ அம்மா அப்பா என்ற அந்தஸ்தை வந்து இந்த தடவை குரு தான் கொடுக்க போகிறாருங்க. ஸோ ப்ராக்டிக்கல் லைஃப்பில் வந்து உங்களுக்கு அந்தஸ்து உண்டாகக்கூடும். அப்போ குழந்தை வந்தால் கௌரவம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் உண்டு. கல்வியை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு இந்த வருஷம் உங்களுக்கு வந்து நிறைய ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா ஜென்மத்தில் இருக்கிறதுனால சோம்பேறித்தனம் அதிகமாக வரக்கூடும். டைமிங் வச்சு காலைல எழுந்து படிக்க ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆசிரியர் என்ன சொல்கிறாங்களோ அதை கேளுங்க. ஏன்னா ஆசிரியர் வந்து இந்த இடத்துல சனி பகவானும் செயல்படுவார், குரு பார்த்துட்டு இருக்காரு. அதே மாதிரி அந்த இடத்துல உங்களுக்கு ஆசிரியர் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுங்கள். டைம் டேபிள் போட்டு ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடும். நீட் எக்ஸாம்லாம் பயங்கர கவனமாக நீங்கள் இருக்கணுங்க. அந்த இடத்துல வந்து நம்ம படிப்பில் கவனம் இல்லாமல் வேறு இப்போ மொபைல் பார்க்குறது, ஒரு ஃப்ரெண்ட்ஸோட வந்து லூட்டி அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு நம்ம டைம் பாஸ் பண்ணுறதை வேறு எதுவும் அவாய்ட் பண்ணிவிட்டு நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. ஸோ இந்த வருஷம் மீனராசி கல்வியில் கவனம் வேண்டும். உடல்நிலை ஆரோக்கியம் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட்டு உணவும் உடற்பயிற்சியும் தாங்க தேவை. எல்லா வயதினருக்குமே இது வந்து முக்கியமாக குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே மீன ராசிக்கு கவனம் கவனம் கவனம். அதை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். ஸோ நிறைய பேருக்கு வந்து ஹார்ட் டிசீஸ் ப்ராப்ளம் வரக்கூடும். அதே மாதிரி காலில் சம்மந்தப்பட்ட அடியை வந்து சனி தான் கொடுப்பாரு. அதே மாதிரி வந்து நரம்பு தொந்தரவுகள் நிச்சயம் உண்டாகக்கூடும். சுகர் பேஷண்ட்டு கவனமாக இருங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். மொத்தத்தில் இந்த வருஷம் மீன ராசிக்கு எத்தனை மதிப்பெண்கள் அப்படின்னு வரக்குள்ள மீனராசி செவன்ட்டி ஃபைவ் எழுபத்தஞ்சு சதவீதம் நல்லா, இருபத்தஞ்சு சதவீதம் ஜென்ம சனி தான். அது மாதிரி உங்களுடைய தசா புத்தி அந்தர சூட்சமம் பிராணம் தற்பரை ஹோரை இதை பார்த்துக்கோங்க. இது ஜஸ்ட் லைக் ஒரு முப்பது சதவீதம் தான் ஆண்டு பலன்கள் எல்லாருமே சொல்கிறது. இதையும் அதையும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்கிட்டு வாங்க. முக்கியமாக குரு வழிபாடை எந்த அளவுக்கு ஸ்ரத்தையாக பண்ணுறீங்களோ நன்மை உண்டாகணும். சித்தர்கள் முனிவர்கள் இந்த வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக மீனத்தில் இருக்கிறவங்க வந்து வணங்கக்கூடிய தெய்வமே மதுரை மீனாட்சி தான். அந்த அம்பாளை வந்து கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. நிச்சயம் இந்த வருஷத்துக்கான தெய்வமே மதுரை மீனாட்சி தான். ஸோ அதை பிடிச்சிக்கோங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுப்பா. தானம் அன்னதானம் நிச்சயம் தொடர்ந்து பண்ணுங்க, நன்மை உண்டாகும். நன்றி, வணக்கம்.